ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
Hi guys, welcome to my YouTube channel Jolly Journey.
இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா Scary Teacher 3Dல திரும்ப நம்ம மிஸ்ஸை போயிட்டு ஃபன் பண்ண போகிறோம். மிஸ் வந்து நம்ம லீவு கேட்டவங்க லீவு கொடுக்கல. ஆனால் மிஸ்ஸை வந்து நம்ம எங்கேயோ பார்ட்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து வெறுப்பேற்ற போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம்.
சரி, இன்னைக்கு இந்த ரிச்சான பாட்டு இருக்கு. இதுல இந்த Dress போட்டால் செம்மையா இருக்கும்.
மிஸ் ஏதோ பார்ட்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நைஸாக போயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை கிழிக்கிறதா இன்றைக்கி நம்மளோட டாஸ்க்கு, மொதல் டாஸ்க்கு. ஸோ கையில் கத்திரிக்கோலை எடுத்தாச்சு. மிஸ் எங்கேயோ கிச்சனுக்கு போயிருக்காங்க. நம்ம மாடிக்கு போயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை கிழிப்போம். அவங்க ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மிஸ் வர்றதுக்கு எப்படி இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அவங்க ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு இந்த ரூமை விட்டு எஸ்கேப் ஆயிடணும். மிஸ் வரப்போகிறாங்க. ஓகே, சீக்கிரம் சீக்கிரம். ரூம் எங்கே? Miss teacher. Miss tea room இதான். ஓகே, எங்கே அந்த கவுனு? ப்ளூ கலர் கவுனு பார்த்துட்டு இருந்துச்சு அந்த பொம்பளை. ஓகே, கிடச்சிச்சு. கிழிச்சு போட்டாச்சு.
சரி, ஒரு வேளையா நம்மளுக்கு நாளை இன்னைக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். இப்போ போய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்ப்போம் நல்லா இருக்கான்னு இல்லையான்னு. டேய், நீ எங்கடா வந்தா?
மிஸ் இங்கே இருக்கிய? சும்மா தான் வந்த மிஸ்.
சும்மா தான் வந்து உனக்கு எவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், அது செய்யாம என்னடா என் வீட்டில் வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்க?
மிஸ் எங்கேயோ பார்ட்டிக்கு போறீங்களா? என்னையும் கூப்பிட்டு போறாங்க மிஸ்.
இவன் எங்க போயிட்டான்? என்ன அதுக்குள்ள காணாம போயிட்டான்?
மிஸ் இங்கே இருக்கேன் நான்.
டேய் நில்றா,
மிஸ் எங்கேயோ பார்ட்டிக்கு போறீங்களா? என்னையும் கூப்பிட்டு போங்க மிஸ்.
நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் முடி. நீ
ஹோம்ஒர்க்கா? ஹோம்ஒர்க்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன பார்ட்டி கூப்பிட்டு போயேன். மிஸ் எங்கே உள்ளே போறீங்க?
ஒழுங்கு மரியாதையா போடு.
வெளில வாங்க விளாட்லாம். மிஸ் மிஸ்
டேய் சாவடிக்காதடா என்ன.
மிஸ் ஸ்கூலில் எங்களை சாவடிக்கிறீங்க, இங்கே உங்களை உங்கள் வீட்டில் நான் தான் உங்களை சாவடிக்க முடியும். சீக்கிரம் வாங்க, வெளில வாங்க விளாட்லாம்.
இந்தா வாங்கிக்கோ.
ஆம்லேட்டை தட்டில் போட்டு கொடுங்க, உங்களுக்கு நிறைய தடவை சொல்லிட்டேன்.
உன்னையும் நான் இந்த வீட்டை விட்டு போன்னு நிறைய தடவை சொல்லிட்டேன்.
மிஸ் எங்கே போறீங்க? பின்னாடி வாங்க, இங்கே வாங்க, வெளில வாங்க, ரோட்டுக்கு வாங்க.
ரோட்டுக்கா? ரோட்ல இருந்து என்ன டான்ஸ் ஆட சொல்றியா என்ன?
வாங்க இங்கே வந்து ஆடுங்க நடுவில். ஏன் ரோட்டை தான் கேட்டை தாண்டி வரமாட்டீங்களோ? மிஸ்
டேய் எனக்கு வேற டைம் ஆகுது,
மிஸ்
வாயை முட்டு போடா.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
இந்தா வாங்கி கொண்டு வர முட்டை.
முட்டை வாயில போடுங்க மிஸ், தீயில போடாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
முட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதா? உனக்காக நான் வேஸ்ட் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ண வேண்டாம் உனக்காக.
மிஸ் எங்கே போறீங்க வீட்டுக்குள்ள? ட்ரெஸ்ஸு போடவா? சரி ஓகே போங்க. மிஸ்
டேய்
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
செருப்பு பிஞ்சிரும் இன்னும் இருக்க வண்டின்னா மிஸ்ஸு மிஸ்ஸுன்னு உட்கார வச்சுட்டே இருக்கான் இவன்.
மிஸ் முட்டையை தட்டில் போடுங்க மிஸ், பசிக்குது. மிஸ்
பசிக்குன்னா உங்க வீட்டில் போய் சாப்பிட்டு வாடா, ஏன்டா என் வீட்டில் வந்து பிச்சை எடுக்கிற?
மிஸ் ஒரு நாள் லீவ் கேட்டால் கொடுக்கலாம், நீங்கள் மட்டும் பார்ட்டி கிளம்பிட்டு இருக்கீங்களே, ரொம்ப போங்காட்டாடுறீங்களே.
அதே ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைலாம் லீவு தராங்களா, அதை என்ஜாய் பண்ணுங்களா.
ஞாயிற்றுக்கிழமை அவங்களே லீவ் விட்றாங்க, நீங்களே ஒரு நாள் லீவ் கொடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவு.
அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது.
சரி போ, நான் உள்ளே போ, நான் வரேன். நான் பின்னாடியே உன்னை
பின்னாடியே வா, நானும் உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
வெறுப்பேற்ற தான் எனக்கு வேலை இன்னைக்கு. காலிங் பெல் அழுத்திட்டு ஓடுறேன் பார்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏய் காலிங் பெல்லா.
ஓகே இரு, நீ உள்ளே போ. மேலே மாடிக்கு போறியா? இல்லை ரூம்லேருந்து வரேன் பாரு. மிஸ் மிஸ் எங்கே போறீங்க? உங்க பின்னாடியே வரவா இல்லை பின்னாடி ஏய் இரு, கேக் ஏற்ற மூஞ்சி அடிப்பேன்.
டேய் எப்படிடா வீட்டுக்குள்ள வந்த? டேய் டேய் இருடா, என் கேக்கு. ஐயோ நான் சாப்பிட்டு போடலான்னு நினச்சேனே அந்த கேக்கா. ஐயோ தூக்கிட்டு போயிட்டானே கேக்கா.
இரு, கேக்கை உன் மூஞ்சில அடிக்க ட்ரை பண்ணுறேன் இரு.
ஐயோ எனக்கு வேணுமே, நான் ஆசை ஆசையா செஞ்ச கேக்கு.
மே வாங்க ரோட்டு வாங்க, உங்க மூஞ்சில கேக் அடிக்கிறேன்.
இந்தா வச்சுக்கோ முட்டை.
முட்டையே வேணாம் மிஸ், இந்தாங்க கேக்கு.
டேய் குட்ரா என்கிட்ட அந்த கேக்கா.
கேக்கு உன் மூஞ்சில அடிக்கலாம் பார்த்தா என்னால் முடியல மிஸ்.
இந்தா வாங்கிக்கோ இன்னொரு முட்டை.
என்ன முட்டையை பாக்கெட்லேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க?
எனக்கு எனக்கு
இந்த கேக்கு கேக்கு எங்கேயோ போய் விழுகுதே. ஐயோ சரி,
இருடா, என் ட்ரெஸ்ஸு எவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸை நான் போட்டு வந்து உன்கிட்ட காமிக்கிறேன். வெறும் பேத்துறேன்டா உன்னை.
பாட்டிக்கு டைம் ஆகுதா? நீ சரி கிளம்பு. எப்படி கிளம்புறேன்னு நானும் பார்க்குறேன்.
சரி போய் ட்ரெஸ்ஸுலாம் போடுவோம். எவ்வளோ சூப்பரான ட்ரெஸ்ஸு.
சூப்பரான ட்ரெஸ்ஸா? மேலே போய் தெரியும், அப்போ தான் தெரியும் ட்ரெஸ்ஸு எந்த கந்தல் கோலமாக இருக்குன்னு சொல்லிட்டு. போ நீ போ, நான் பின்னாடியே வந்து பார்க்குறேன் நீ என்ன ரியாக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. மிஸ்ஸு மிஸ்ஸு எங்கே போகிறீங்க மிஸ்ஸு? என்னையும் கூப்பிட்டு போங்க மிஸ்ஸு, பாட்டிக்கு மிஸ்ஸு.
நான் எங்கே தெரியுமா போட?
நீங்கள் மேலே போங்க, நான் ஜன்னல் வழியாக வரேன். உங்களை வெறுப்பேற்ற தான் எனக்கு வேலையே. ஒரே ஒரு நாள் லீவ் கேட்டேன், கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லையே. நீங்கள் மட்டும் பாட்டிக்கு போவீங்க, நான் மட்டும் ஸ்கூலுக்கு போய் படிக்கணுமா?
அப்படிலாம் கொடு. ஆமாம், உன் படிக்கிறது தான்டா உன் வேலை. சரி நம்ம ட்ரெஸ்ஸை போய் பார்ப்போம்.
ஒரு நாள்
என்னடா என் ட்ரெஸ்ஸு இப்படி கிழிஞ்சிருக்கு, இனிமேட்டு எப்படி நான் பாட்டிக்கு போவேன்? ஏன் இந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சேன் இப்படி? என்னோட ஆசையாக இருந்தேனே.
நான் தான் மிஸ், நான் தான். உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் சந்திப்போம். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா உங்களுக்கு பின்னாடி பின்னு வைக்கிறது. பின் வச்சா உங்களுக்கு எப்படி ஆகும்னு சொல்லி நான் கொஞ்சம் ரியாக்ஷன், உங்கள் ரியாக்ஷனை நான் பார்க்க விரும்புகிறேன்.
ஏய் சரி இந்த டீயை இங்கே வச்சுட்டு போவோம். குளிச்சுட்டு வரலாம்.
ஓகே, மிஸ்ஸு காணோம். நம்ம போய் பின்னை கரெக்டான இடத்துல வைக்கிறதா நம்ம வேலை. வேறு நம்ம உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ராப்லாம் நிறையா வச்சுருக்கு மிஸ்ஸு. போவோம், நம்மளை தாண்டி போவோம். என்ன பண்ணிடுவா? இதோ இருக்கு பின்னு, எவ்வளோ பெரிய பின்னு. இன்னைக்கு செம்ம ஃபன்னு மிஸ்ஸோட. ஓகே, இந்த சோபாவில் வச்சுருவோம். சோபாவில் வச்சுட்டு மேலே எதையோ வச்சு மூடணும், இல்லாட்டா மிஸ்ஸு பார்த்துருவோம்ல.
ஓகே, ஏதோ இருக்குது மேட்டு. ஓகே, மேட்டை தூக்கி போட்டு மிஸ்ஸை பார்க்கறதுக்குள்ளே நம்ம ஓடி போயிடலாம்.
சரி, இப்போ வந்து இந்த டீயை குடிப்போம். எவ்வளோ டேஸ்டான டீ, எனக்காக நானே ரெடி பண்ணேன்.
குடிங்க குடிங்க, சீக்கிரமாக குடிங்க. சீக்கிரமாக
ஏன் அதில் இன்னும் இருக்க சால்ட்டு கலந்துருக்கியா?
இல்லை, உட்காந்து குடிங்க மிஸ், மரியாதையாக உட்காந்து குடிங்க.
தேங்க்யூடா, ரொம்ப thank you.
உட்காந்து குடிங்க, அப்போ தான் என்னோட வேலை தெரியும் உங்களுக்கு.
ஐயோ, என்னடா உனக்கு அறிவு இல்லையா?
மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.